அஸ்ஸலாமு அலைக்கும். பின்லாந்தில் இருக்கக்கூடிய ஹெர்வாந்தா சென்டரில் ஒரு உரையாடல், கடவுள் இருக்கிறாரா என்பது பற்றி. பின்லாந்தின் தாம்பரி நகரத்தில் உள்ள ஹெர்வாந்தா சென்டர் அருகே சல்மான் மற்றும் அவரது நண்பர்கள் வீதியில் இஸ்லாமிய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு மேஜையை அமைத்து இலவசமாக காஃபி மற்றும் பேம்ப்ளெட்டுகளை வழங்கிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் மிக்கோ என்ற ஒரு இளைஞர் கடவுள் இருக்கிறாரா என்ற தலைப்பில் உள்ள ஒரு பேம்ப்ளெட்டை எடுத்து வாசிக்க தொடங்கினார். சல்மான் அவரை கவனித்தார் மற்றும் ஒரு புன்னகையுடன் கூறினார், ஹாய், நீங்கள் காஃபி குடிக்கிறீர்களா என்று. மிக்கோ தலையசைத்து, ஆம், நன்றி, ஆனால் நான் உண்மையில் கடவுளை நம்புவதில்லை என்று கூறினார். சல்மான் அவரிடத்தில் கேள்வி கேட்டார், ஏன் நீங்கள் அவ்வாறு நினைக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் இறைவன் இருக்கான் என்று நம்புவதில்லை என்று கேட்டார். மிக்கோ பதில் கூறினார், ஏனென்றால் நான் கடவுளை பார்க்க முடியாது, தொட முடியாது, உணர முடியாது, எனவே அவர் இல்லை என்று நினைக்கிறேன் என்று மிக்கோ கூறினார். சல்மான் ஒரு புன்னகையுடன் அருகில் இருந்த கட்டிடங்களை காண்பித்தார். இந்த கட்டிடங்களையும் சாலைகளையும் போக்குவரத்து விளக்குகளையும் பாருங்கள். கட்டிடங்களை போன்றவை கட்டப்பட வேண்டும், யாராவது ஒருத்தர் கட்டியிருக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு கட்டியவர்களை நேரில் பார்க்கவில்லை என்றாலும் யாரோ கட்டியிருக்க வேண்டும் என்று நம்புகிறீர்களா என்று கேட்டார். மிக்க உடனே பதிலளித்தார், ஆம், யாரோ இதை கட்டியிருக்க வேண்டும், அதுதான் நிச்சயம் என்று கூறினார். பிறகு சல்மான் கூறினார், அதே மாதிரி மனித உடல் பற்றி நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒரு மொபைல் கேமரா எப்படி வேலை செய்கிறது என்று தெரியுமா என்று கேட்டார். மிக்க கூறினார், ஆம், ஒரு ஒளியை பதிவு செய்து ஒரு லென்ஸ் தேவை, அதை கைப்பற்ற ஒரு சென்சார் தேவை, மேலும் ஒரு மென்பொருள் அவற்றை திரையாக மாற்ற வேண்டும் என்று கூறினார். சல்மான் கூறினார், நன்றாக பதில் சொன்னீர்கள். இப்போது இதை மனித கண் போல ஒப்பிட்டு பாருங்கள். இந்த மனித கண் ஒரு வெளிச்சத்தை பெறுகிறது, அதை சிக்னலாக மாற்றுகிறது, பிறகு மூளை அதை ஒரு படமாக உருவாக்குகிறது. இது அற்புதமான வடிவமைப்பு அல்லவா என்று சல்மான் கேட்டார். மிக்கோ சிறிது யோசித்தார். ஆம், ஒரு வகையான பொறியியல் வடிவமைப்பாக இருக்கலாம் என்று கூறினார். சல்மான் மெதுவாக பேசினார். ஒரு மொபைல் கேமரா உருவாக ஒரு பொறியாளர்கள் குழு அதை வடிவமைக்க வேண்டும், அதை தொகுக்க வேண்டும், அதற்கு நிரல் எழுத வேண்டும். ஆனால் மனித கண் அது தானாகவே உருவாகிவிட்டதா, அது அல்லது யாரோ அதை வடிவமைத்திருக்க வேண்டுமா என்று கேட்டார். மிக்கோ தன் தலையை சொரிந்த வண்ணம், நான் இதை இவ்வாறு யோசித்ததே இல்லை என்று கூறினார்.
சல்மான் மேலும் எடுத்துக்காட்டாக கூறினார், இப்பொழுது இதை மனித இதயத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். அது தினமும் லட்சக்கணக்கான முறை தானாகவே துடிக்கிறது. இரத்தத்தை உடலில் எல்லா பகுதிகளுக்கும் அனுப்புகிறது. இது ஒரு பெரிய குழாய் அமைப்பை போல வடிவமைக்கப்பட வேண்டுமென்றால் அது மிகவும் கடினமானது அல்லவா என்று கேட்டார். மிக்கோ ஆர்வத்துடன் கேட்டார், ஆம், ஆனால் இதுதான் இயற்கையாகவே நடந்துவிட்டது அல்லவா என்று கேட்டார். சல்மான் சிறிது நேரம் சிந்தித்து பார்த்து கூறினார், நாம் ஒரு பெரிய நகரம் உருவாக்கும் போது யாரோ அதை திட்டமிட்டு கட்ட வேண்டும் என்று நம்புகிறோம். ஆனால் மனித உடலின் அந்த அற்புதமான வடிவமைப்பு யாரும் திட்டமிடாமல் உருவாக்கிவிட்டதா? இயற்கை மட்டும்தான் அது காரணம் என்று வினவினார். மிக்கோ அமைதியாக இருந்தார். சல்மான் மெதுவாக தொடர்ந்தார், இப்போது நீங்கள் சிந்தியுங்கள், இவ்வளவு பிரம்மாண்டமான உடலமைப்பை யார் உருவாக்கினார்? இந்த உலகத்தையே யார் உருவாக்கினார்? கோள்கள், நட்சத்திரங்கள், பூமி, உயிர்கள் இவை எல்லாம் யார் உருவாக்கினார்கள் என்று சல்மான் வினவினார். மிக்கோ ஆழமான சிந்தனையில் மூழ்கினார். நான் எப்போதும் அனைத்தும் தானாக நடந்துவிட்டது என்று நினைத்தேன். ஆனால் இந்த உரையாடலுக்கு பிறகு ஒருவேளை உண்மையில் ஒரு கடவுள் இருக்கலாம் என்று மிக்கோ கூறினார். சல்மான் மகிழ்ச்சியுடன் சொன்னார், இது ஒரு சிறந்த தொடக்கம். நாம் ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறோம்? இந்த உலகத்தின் நோக்கம் என்ன? யார் எதற்காக வேண்டும் என்று நம்மை படைத்தார், வடிவமைத்தார்? இவையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அல்லவா என்று கேட்டார். மிக்கோ மெதுவாக தலையசைத்தார். முதல் முறையாக அவர் பதில்களை தேட வேண்டும் என்று உணர்ந்தார். அவர் மெதுவாக நடந்து செல்லும் போது மனதில் எண்ணங்கள் திரண்டன. இந்த உரையாடல் ஒரு புதிய பார்வை அவருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இது கற்பனை கதைதான், ஆனால் இந்த கதையில் உள்ள விஷயம் உண்மை. நாம் எங்கும் பார்க்கும்.